Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் மாண்பை ஆளுநர் அவர்கள் மீறிவிட்டார் அப்படின்ட்டு இந்த திமுக காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. சட்டமன்றத்தில் ஒரு சில குழப்பங்கள் அமளி துமளி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு காணொலிக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி ஆளுநர் அவர்களை பத்தி இப்ப என்ன இஷ்யூ இவங்க கிளப்புறாங்களோ, அரசு எழுதி கொடுத்த உரையை ஆளுநர் படிக்கவில்லை அப்படின்னு குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. வரம்பை மீறி நடந்து கொள்கிறார் ஆளுநர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதற்கு முன்னாடி நம்மளுடைய இப்போதைய முதலமைச்சர், அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் இதே ஆளுநர் உரையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம மேற்கொண்டு பேசுவோம்.
நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி இந்த ஆளுநர் உரை என்பது மஸ்கோத் அல்வா ஆக அமைந்திருக்கிறது. ஒரு அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர் உரையை இன்று சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது வெட்கக்கேடான செயல். எனவே அரசு எழுதி தந்திருக்கக்கூடிய ஃபெயிலியர் பேப்பர்களை கவர்னர் இப்பொழுது சட்டமன்றத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதை நாங்கள் கண்டித்து அவருடைய உரையை புறக்கணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆளுங்கட்சியால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆளுநர் உரையை நாங்கள் புறக்கணிக்கிறது என்று முடிவெடுத்து அதை புறக்கணித்து விட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
பாத்தீங்களா, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முந்தின வருஷம் வரைக்கும் எப்படி பேசுற வாயி இப்போ எப்படி பேசுது அப்படின்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. அங்க என்ன சொன்ன, இங்க என்ன சொல்ற, அப்படியே மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை இங்க தெளிவா பதிவு பண்ண விரும்புறோம். ஆளுநர் அப்படிங்கிறவர் தான் head of the state. The chief minister is in the pleasure of the governor. கவர்னருடைய பிளஷர்ல தான் சீஃப் மினிஸ்டரே ஒர்க் பண்றாரு அப்படிங்கிறது தான் கான்ஸ்டியூஷன் தெளிவா சொல்லுது. நீங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் கவர்னரால் படிக்க முடியாது. இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா திமுக போன வருஷம் நினைக்கிறேன் இதே மாதிரி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது திமுக எழுதி கொடுத்தாங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கு. இதெல்லாம் ஆளுநர் படிக்கணுமா? தினந்தோறும் கொலை, தினம்தோறும் கொள்ளை சம்பவங்கள், அங்கங்க பார்த்தா அவ்வளோ பிரச்சனைகள் என்று அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல நீங்க வந்து எழுதி கொடுப்பீங்க சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கு, இன்ப நிதி வாழ்க, உதயநிதி வாழ்க எழுதி கொடுத்தா அதையும் கவர்னர் சொல்லணுமா? அவர் வந்து திமுக காரர் கிடையாதுங்க, அவர் கவர்னர், அவருக்கு அந்த உரிமை இருக்கு. விவேகானந்தரை பத்தி கவர்னர் பேசி விட்டாரு சட்டமன்றத்துல அப்படின்ட்டு. யாரை பத்தி? விவேகானந்தரை பத்தி பேசுறது குத்தம்னு சொல்றானுங்க. இவங்க எப்பேற்பட்ட ஆட்கள் என்றால், இவர்கள் கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் சொல்றாரு, ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை தவிர்த்ததற்கு நாங்கள் சந்தோஷப்படுகிறோம், இதுதான் எங்களுடைய வெற்றி அப்படின்னு பேசக்கூடியவர்கள் இப்போ கவர்னரை பார்த்து வரம்ப மீறிட்டாரு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில முக்கியமான குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. அது என்னென்ன குற்றச்சாட்டுகள் அப்படிங்கறது ஒன்னொன்னா பார்ப்போம். முக்கியமா பாத்தீங்கன்னா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு ஆளுநருக்கு எதிராக. அவர் என்னென்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் பல பேர் சட்டமன்றத்திலேயே ஆளுநருக்கு எதிராக பேசுறோம், ஆளுநரை விமர்சிச்சு பேசுறோம்னு நிறைய பேர் அவரை அவமானப்படுத்திருக்காங்க. இதற்கு முன்னாடி ஒரு அமைச்சர், சிட்டிங் அமைச்சர் கவர்னர் அவர்களை அவமானப்படுத்தினார். யாரு? நம்மளுடைய பொன்முடி அவர்கள். அவருக்கு இப்போ என்ன நிலைமை அப்படின்னு தெரியும். ஸோ மீண்டும் இதே போல சட்டமன்றத்தில் கவர்னர் அவர்களை சில பேர் அவமதிச்சிருக்காங்க. அவர்களுக்கு என்ன நிலைமை வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு காலம் பதில் சொல்லும். திரும்பி இந்த சபாநாயகர் அப்பா அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு வருவோம். என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கிறது, ஒன்றிய அரசு அவருடைய பாஷையில ஒரு பைசா கூட நிதி தரவில்லை, இந்திய மக்களால் கணக்கு கேட்கப்படாத pm cares fund நிதியில் இருந்தாவது ஆளுநர் தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிவாரண நிதியாக மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் கோடியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. இங்க மட்டும் சொல்லுங்க, திமுக ஒரு மிகப்பெரிய நரேட்டிவை, ஒரு பியூட்டிஃபுல் நரேட்டிவை, மக்கள்கிட்ட எது செல் ஆகுமோ அந்த நரேட்டிவை ரொம்ப துல்லியமாக பிக் பண்ணியிருக்காங்க. அதுதான் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய அரசு, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை மத்திய அரசுங்கிற நரேட்டிவை எடுத்திருக்காங்க. இது மக்கள் மத்தியில ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அது உண்மையா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டிற்கு தான் இந்தியாவிலேயே அதிகபட்சமான நிதி மத்திய அரசால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத எல்லா டாக்குமெண்ட்ஸ், தமிழ்நாடு பட்ஜெட்ரி டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டிற்கு நிதி பகிர்வாக எவ்வளோ வந்திருக்கு, கிராண்ட்ஸ் அண்ட் எய்டாக எவ்வளோ வந்திருக்கு, லாங் டேர்ம் லோன்ஸாக எவ்வளோ வந்திருக்கு, நபார்ட் கன்செஷன் லோன்ஸாக எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாடு பட்ஜெட்ரி டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தா மட்டுமே தெரியும். அடுத்து பேரிடர் நிவாரண நிதிக்கு வரும். பேரிடர் நிவாரண நிதியை பொறுத்தவரை மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இங்க வந்துட்டு போன உடனேயே கோடிக்கணக்கான நிதி எவ்வளவு கோடிங்கிறத பிரிச்சு பிரிச்சு சொல்லுவோம். இங்க உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஓரு கோடிகள் இந்த சென்னை வெள்ள நிவாரணம் அதை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு தமிழகத்திற்கு மத்திய அரசு நானூத்தி ஐம்பது கோடி second instalment of central share of S D R F funds கொடுத்துச்சு. அடுத்து என்டிஎம்எஃப் ஃபண்ட்ஸ் ஐநூத்தி அறுபத்தி ஓரு கோடி ரூபாய் அந்த சென்ட்ரல் என்டிஎம்எஃப் ஃபண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. என ஆயிரத்தி பதினோரு கோடி ரூபாய் இது வரைக்கும் ஆயிருக்கா. அடுத்து வருவோம். இது போக first instalment of central share of S D R F ஃபண்ட்ஸுக்கு நானூத்தி ஐம்பது கோடி கடந்த ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே விடுவிக்க விடுவிக்கப்பட்டது. ஆக மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இந்த வெள்ள நிவாரணத்துக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது. ஆனா சபாநாயகர் அப்பா அவர்கள் அவர் எந்த டேட்டாவை பார்த்துட்டு வந்து பேசினா தெரியல. இது டிஎம்கேயோட நரேட்டிவை அங்க அவர் சொல்லிட்டாரா, இங்க இவர் சொல்லிட்டாரா, பார்லிமெண்ட்ல டிஆர் பாலு அவர்களும் ஆர் எஸ் அவர்களும் சொல்லிட்டாங்களா, ஓகே நம்மளும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். ஆனா டேட்டா அப்படியே மாறாக சொல்லியிருக்கு. இன்னும் ஒரு பாஜக ஆளுகின்ற மாநிலத்துக்கு மேல அதிகமாக கொடுத்துட்டு தமிழகத்தை வஞ்சிக்கிறார்களா, இதான் அவங்களுக்கு குற்றச்சாட்டா இருக்கு. அதற்கும் பதில் சொல்லுவோம். இந்த பேரிடர் நிவாரண நிதி பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப் மற்றும் என்டிஆர்எஃப், ஸ்டேட் மற்றும் நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட், இதுதான் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி. இதுல ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தமிழகத்திற்கு மட்டும் ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது. அடுத்து இதே காலகட்டத்தில் குஜராத்துக்கு எவ்வளோ அதிகமா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கிடையாது. நமக்கு கொடுத்ததுல மூன்றில் இரண்டு பங்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டும்தான். தமிழகத்திற்கு எவ்வளோ? ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய். சரி, இப்படி இப்படியே நம்ம யூபிஏ காலகட்டத்துக்கு போவோம். திமுக தான் குற்றம் சாட்டுறாங்க. திமுகவினுடைய தயவுல தானே மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க யூபிஏ காலகட்டத்தில். அதாவது ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை யூபிஏ காலகட்டத்தில் திமுக மத்தியில கூட்டணி இருந்த அந்த காலகட்டத்தில் தமிழகத்திற்கு என்டிஆர்எஃப் மற்றும் எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட்ஸ் மூலமாக கொடுக்கப்பட்ட நிதி என்பது வெறும் நான்காயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு கோடிகள் மட்டுமே பத்தாண்டுகள்ல. ஆனா இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை மட்டுமே என்டிஏ ஆட்சி காலத்துல modi கவர்மெண்ட் கீழே ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ உண்மையிலேயே தமிழகத்தை வஞ்சிப்பது யார்? உண்மையிலேயே தமிழகத்தை நேசிப்பது யார்? வெள்ள நிவாரணம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, கேட்குறீங்க இல்லையா? இதே வெள்ளம் வந்த காலகட்டத்தில் தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதந்த அந்த சமயத்துல முதல்வர் என்ன பண்றாரு? காலையில ஒரு பூங்கா திறந்து வைக்கிறாரு, அப்படியே பிளைட் ஏறுறாரு, டெல்லிக்கு போறாரு, ஐஎன்டிஐ கூட்டணி மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக. டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணும் இல்ல மக்கள்லாம் கேட்கறாங்க, தென் மாவட்டமே வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்கு, முதல்வர் அவர்களே டெல்லியில போய் கூட்டணி மீட்டிங் தான் உங்களுக்கு முக்கியமா போச்சா அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே நான் பிரதமர் கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் கேட்க போறேன், பிரதமர் கிட்ட போய் நான் வெள்ள நிவாரணம் கேட்க போறேன். ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்துட்டு போன உடனே ஆயிரம் கோடி டிரான்ஸ்பர் ஆச்சு. இங்க இவங்க என்ன போய் பிரதமர்கிட்ட கேட்கறாங்க, இவருடைய நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணும், அவர்களுக்கு கூட்டணி தான் முக்கியம், மக்கள் நலனை விட இவர்களுக்கு கூட்டணி தான் முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தெரிஞ்சிச்சு. உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி இருந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை அந்த பக்கம் நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அப்பவே தெரிந்து விட்டது இவர்களுடைய வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்தில் ஏறி விட்டது. இது சபாநாயகர் Appavu வச்ச குற்றச்சாட்டு. முதல் குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்றோம், அடுத்து வருவோம். என்ன சொல்றாருன்னா, savarkar மற்றும் கோட்சே வழி வந்தவர்களுக்கு சற்றும் குறைந்ததல்ல தமிழ்நாடும் தமிழ்நாட்டு சட்டமன்றமும் அப்படின்னு சொல்றாரு. savarkar பத்தியும் கோட்சே கோட்சே கூட விட்டுருங்க, அது யாருமே பெரிதா கோட்சே பத்தி பேசுறது கிடையாது. நேஷனல் லெவல்ல யார் கோட்சேவை கொண்டாடுறாங்கன்னு சொல்லுங்க, யார் கொண்டாடுறா? நரேந்திர modi அவர்கள் போகிற இடமெல்லாம் மகாத்மா காந்தி அவர்களுக்கு தான் மரியாதை செலுத்திட்டே வராரு தவிர கோட்சேவை பத்தி யாரும் கண்டுக்கிறது கூட கிடையாது. அவர் செய்தது குற்றம் என்றுதான் மீண்டும் மீண்டும் நிறைய பேர் சொல்றாங்க. savarkar எடுத்துப்போம். savarkar அவர்கள் இவர் என்ன சொல்றாங்க, மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டார். தனியார் ஒரு வீடியோல சாவர்கருடைய முழு பயோகிராஃபியை நம்ம பார்ப்போம். மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சாவர்கருடைய அந்த ரெபலியன், சாவர்கருடைய அந்த விஷன், அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இதே இவர்களுடைய முன்னோடியா இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரமே கொடுத்துடாதீங்க, அப்படியே கொடுத்தாலும் பிரிட்டிஷ்காரர்களே தயவு செய்து தென் மாநிலங்களை பிரித்து திராவிடஸ்தான் என்று அறிவித்து அதையும் நீங்களே ஆள வேண்டும் என்று மன்னிப்பு கடிதம் எழுதுறார் இல்லையா, அதையும் நீங்களே ஆள வேண்டும் அப்படின்னு கடிதம் எழுதுறார் இல்லையா. பெரியார் வழி வந்தவர்கள், ஈவே ராமசாமி வழி வந்தவர்கள் savarkar ஐ பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? அடுத்து வருவோம். ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள், காங்கிரஸ் எம்எல்ஏ, இப்போ இடைத்தேர்தலில் ஜெயிச்சார் இல்லையா, எப்படி எப்படிலாம் ஜெயிச்சார் நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்பேற்பட்ட ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் என்ன சொல்லிருக்காரு? கவர்னர் சட்டமன்றத்திற்கு வந்து படித்த கடைசி உரை இதுவாகத்தான் இருக்கும். ஏன்? ஏன்னா கவர்னர் நாங்க சொல்றது எதுவுமே தலையாட்ட மாட்டேங்கிறாரு, நாங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டே இருந்தா நல்ல கவர்னர். இவர் வந்து ஆக எடப்பாடி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை ஏத்து இவர் போய் ஸ்டாலின் அவர்கள் போய் கவர்னர் மாளிகையில கவர்னரை பார்த்து இந்த கடிதாசை கொடுத்தோடனே எடப்பாடி கவர்மெண்ட்டை கலைச்சிருந்தா நல்ல கவர்னர். இப்போ நாங்க neet மசோதாவை கையெழுத்து போட்டு அனுப்புறோம், முதல் முறை கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, it's against the constitution அப்படிங்கிறாரு, எங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாரு. இந்த பல்கலைக்கழக வேந்தர்களாக முதலமைச்சரையே அமர்த்த வைக்க வேண்டும் அப்படின்னு நாங்க மசோதா போட்டு அனுப்புறோம், கவர்னர் நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு, அகைன்ஸ்ட் the constitution அப்படின்னு சொல்றாரு. இவங்க சொல்றாங்களே அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டம்ட்டு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகத்தான் ஒவ்வொரு மசோதாவும் தமிழக அரசாங்கம் கையெழுத்து போட்டு அனுப்புது, மசோதா நிறைவேற்றி அனுப்புது, அதை கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற அதே நபர்கள் தான் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக மசோதாக்கள் நிறைவேற்றி அனுப்புறாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து வந்துட்டாங்கல்ல அதிமுக, நாங்களும் திராவிட கட்சி தான் அப்படின்ட்டு இவ்வளவு நாள் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பத்து வருஷம் தூங்கி தூங்கிட்டு இருந்துட்டு திடீர்னு முழிச்சு ஐயோ நம்மள திராவிட கட்சிகள் சொல்றாங்களே, நம்மளும் இந்த திராவிட மைண்ட் செட்டை காட்டணுமே, திமுக ஒரு பாத்து போட்டு கொடுத்துருக்கு, திராவிட கட்சி தான், திராவிட கட்சி தான் இப்படிதான் இருக்கணும்னு ஒரு பாத்து போட்டு கொடுத்துருக்கு. அதே பாதையில் இப்போ அதிமுக பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சிறை கைதிகளை கோவை குண்டு வெடிப்புல குற்றம் சாட்டப்பட்ட, குற்றம் நிரூபிக்கப்பட்ட அந்த சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்னு பேசுறது, எஸ்டிபியோட கூட்டணி போடுறது, இப்போ கவர்னருக்கு எதிராக பேசுறது, திமுக பேச ஆரம்பிச்சிருச்சு, இப்போ அதிமுக பேச ஆரம்பிச்சிருச்சு. உப்பு சப்பு இல்லாத உணவு பண்டம் கவர்னரின் உரை அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. சரி, நீங்க முதல்வராக இருக்கும்போது எழுதி கொடுத்தீங்க இல்லையா, அது நிறைய உப்பு சப்புலாம் போட்டு கொடுத்தீங்களா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. அதிமுக ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மக்களுக்கு தெரியல. பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஆளுநருக்கு எதிராக பேசுறது, சிஏஏ சட்டத்திற்கு எதிராக பேசுறது, இவங்க ஆதரிச்சு ஓட்டு போட்ட சிஏஏ சட்டம் வேண்டாம் அப்படின்னு பேசுறது, முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்றது, இது போன்ற செயல்கள்ல அதிமுக இப்ப ஈடுபட்டு வராங்க. இன்னும் பல பல குற்றச்சாட்டுகள் இவங்க சொல்லிட்டே வராங்க. ஒவ்வொரு குற்றச்சாட்டாக வரக்கூடிய காணொலிகள் நம்ம பிரேக் பண்ணுவோம். டிஎம்கேனுடைய இந்த ஃபால்ஸ் ப்ராபகண்டாவை, ஃபால்ஸ் நரேட்டிவை பிரேக் பண்ண வேண்டும் நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்கிறது. கவர்னர் அவர்களை அவமதிச்ச ஒருத்தர் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பொன்முடி அவர்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தோம். இதோட ஏதோ ஆளுநர் பழி வாங்கிட்டார் அப்படின்னு கிடையாது. உப்பு தின்னவன் தண்ணி கொடுத்தான் ஆக வேண்டும் என்ற அந்த கூற்றுக்கு ஏற்ப எப்பயோ எங்கேயோ செய்த தவறு நீதிமன்றத்தால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். நீங்க எவ்வளோ கதறினாலும் அழுது புரண்டாலும் governor is here to stay. Our constitution எது அவருக்கு சரி அப்படின்னு சொல்லியிருக்கோ, அரசியலமைப்பு சட்டம் என்ன வழிகாட்டுதல் பண்ணியிருக்கோ அந்த வழிகாட்டுதலின் பேரில் கவர்னர் அவர்கள் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கவர்னர் அவர்களுக்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். இன்னுமே இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ்லாம் கதறிட்டே இருக்காங்கன்னா let them continue. And இன்னும் எத்தனை முறை நீங்க தவறான உரையை எழுதி கொடுத்தாலும் அந்த உரையை கவர்னர் படிக்க மாட்டார். கவர்னருக்கு என்று அறிவிக்கிறது, அவருக்கு எது சரி என்று படுகிறதோ அதை தான் செய்வார். ஏன்னா he is the head of the state. நீதிமன்றத்தால் இது பலமுறை உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதே போலதான் இன்றும் அவர் செயல்பட்டிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய பார்வைகளை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.